கொண்டே விடுறீங்களா? சைத்தாங்களா எங்கேருந்து கிளம்பி இந்த குச்சி அடி பொருளை அடிச்சு இறக்கிடுவாங்க கீழே. மாமா அப்படின்னா பத்து நிமிஷம் உட்கார சொல்லி இறக்கி விடுவாங்க, அவ்வளோதான். பணம் தான் சார் வாழ்க்கை. பத்து ரூபாய்க்கு வாங்கி நீ பல்புரி வாங்கி பல்லு விளக்கினா தான் யார்ட்டையும் பேசவே முடியும். ஒன்றும் இல்லை. இப்போ பட்டிமன்றம் முடிக்கணும்னா மஞ்சள் நாடு கூட மாப்பிள்ளை சம்பளத்தை கொடுறான்னா ஒரு ஐநூறுரூவா கம்மியாக கொடுக்கணும். வேட்டி ஒரு விட்டு உன்னை டபுசரோட பத்து தருமபுரி பஸ் ஸ்டாண்டில் விட்டு போயிடுவாங்க. பணம் தான் சார் வாழ்க்கை. பணம் இல்லைன்னா வாழ்க்கை வாழ முடியுமா? இவ்வளவு பேர் இந்த நேரத்திலையும் இங்கே உட்கார்ந்துருக்காங்க. என்ன காரணம்? ஒரே காரணம் தான். நம்ம இத்தனை மணிக்கும் இந்த மேடையில் உட்கார்ந்துருக்கோம்னா என்ன காரணம்? ஒரே காரணம் தான். அவங்கெல்லாம் காசை கொடுத்துட்டோமேனு உட்காந்துருக்காங்க. நம்ம குறையில்லாமல் வாங்கிட்டு போயிடணுமேனு உட்காந்துருக்காங்க. இதான் நம்மளுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்க டீலிங். அது இல்லை. உங்களையும் எங்களையும் இணைத்து வைத்திருப்பது நம் தாய்மொழியாகிய தமிழ் மொழி இணைத்து வைத்திருக்கிறது. சொந்த பந்தம் சொந்த பந்தம் சொல்றமே, ஒரு வீட்டு கல்யாணத்துக்கு போகும்போது நம்ம வீட்டில் மொய் நோட்டை முரட்டி பிரட்டி பார்க்காம எவனாவது போய் மொய் எழுதியிருக்கானா? பிரட்டி பார்ப்பான், எவ்வளோ எழுதியிருக்கான்? ஐநூற்றி ஒன்று எழுதியிருக்கான். குடும்பமே வந்து சாப்பிட்டானோ அவரு ஐநூற்றி ஒன்று எழுதிட்டு போயிட்டானோ, மேலே ஒரு நூறுரூவா சேர்த்து எழுதுவான். இதுதான் வாழ்க்கை. உண்மையிலே பணமே இந்த வாழ்க்கைக்கு பிரதானமாக இருக்கின்ற காரணத்தால் மனிதன் மகிழ்ச்சியாக மனநிறைவாக வாழ்வதற்கு தேவை சொத்து பத்துக்களே என்று நான் தீர்ப்பளித்தேன். கொடுத்த ஸ்வீட்டை எடுத்துக்கிட்டு கிளம்புறிய, காசு கொடுக்காம வாங்கியிருக்காரு ஐயா. உட்காரு உட்காரு. ரெண்டு விட்டு சாத்தினா எவன்டா தாங்கிறது? இது உயரத்துக்கு குறும்பி இறையா கொடுக்கும், அது உயரத்துக்கு எட்டு, அது தொப்புள்ள குச்சி வச்சு கொடுத்தோம். இப்போ சொந்த பந்தம்னா என்னன்னு பார்க்கணும். இப்போ மணி பத்தரை, இப்போ பட்டிமன்றம் முடிச்சு நான் வீட்டுக்கு போவேன். விடிய காலை நாலு மணிக்கெல்லாம் போயிருவேன். போய் காலிங் பெல் அடிப்பேன். என் மனைவி கதவு திறப்பா. வாங்க மகாராஜா, குப்பா கவுண்டன் திரு பட்டிமன்றம் சென்றீர்களே, எப்படி இருந்தது, உங்களை எப்படி உபசரித்தார்கள்? அப்படியா கேப்பா. போ போய் பட்ட தினம் பையதுக்கிட்டு ஊர் சுத்திரியாடா, ஊர் சுத்தி பல விரும்பா. இதே முகம் கொஞ்சம் கவலையா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஏன் ஒரு மாதிரியா இருக்கேன்னு கேட்பா. என்னன்னு தெரியலம்மா, என்னால் சரியா பேச முடியலம்மான்னா சூடா பால் ஆற்றி கொடுத்து போய் படியா, நாளைக்கே காரைக்குடியில பட்டிமன்றம் இருக்கும்பா. வாழ்க்கையில் நான் தோற்று போகின்ற பொழுது என்னை தேற்றுவது மனைவி என்கிற உறவு இல்லைன்னு சொல்ல முடியுமா சார்? நம்ம தொழில் பண்றோம், வியாபாரம் பண்றோம், நஷ்டமாயிடுறோம், நொடிச்சு போயிடுறோம், எல்லாத்தையும் இழந்துடுறோம். வீட்டில் போய் தனிமரமாக நிற்கும் போது நம்மளோட சேர்ந்து ஊர் சுற்றணும் நம்ம வீட்டுக்கு வருவானா? நம்மகிட்ட வாங்கி சாப்பிட்டவன் நம்ம வீட்டுக்கு வருவானா? நம்மளோட சேர்ந்து தண்ணி அடிச்சவன் நம்ம வீட்டுக்கு வருவானா? போய் தனிமரமாக கண் கலங்கி நிற்கும் போது பெத்த தாய் பொடியா இருப்பான். ஏன்டா ஒரு மாதிரியா இருக்க, என்னன்னு தெரியலையம்மா, எல்லாத்தையும் இழந்துட்டேனே, என் பிள்ளைகளை எப்படி நான் படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன் அப்படின்னு கண் கலங்கும் போது அந்த பெத்த தாய் தான் சிறுவாடு சேர்த்து வச்சிருந்த கொஞ்சம் காசை கொடுத்து கையில் கழுத்தில் கிடக்கிறத கழட்டி கொடுத்து இதை வச்சு பொழைச்சிக்கடான்னு சொல்லக்கூடியவர் தான் நம்ம பெற்ற தாய் என்கிற உறவு. ஒன்று தெரிஞ்சுக்குங்க நண்பர்களே, மகள்களை பெற்றவர்களுக்குத்தான் மூன்று தாய் இருக்கிறாள் என்பதை யாரும் மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. வீட்டில் போய் அம்மா தலைவலினா எங்கள் அம்மா உடைய அந்த ஒரு மாத்திரையை கொடுத்து போட்டுக்கிட்டு படுறாம்பாங்க. அம்மா தலைவலினா என் மனைவி ஒரு தைலத்தை கொடுத்து தேய்ச்சிட்டு படுங்கம்பாங்க. அம்மா தலைவலினா எங்கள் அம்மா மாத்திரை தரவு வேணாம், என் மனைவி தைலம் தரவு வேணாம், என் மக ஒடியாந்து அந்த பிஞ்சு வரலால இங்கேயாப்பா தலைவலிக்குன்னு கையை வச்சா சரியா போயிருமே. இந்த உறவுகளை எங்கே சார் கொண்டு போய் சேர்ப்பது? ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஒரு வீட்டில் ஒரு தாத்தா இருப்பார், வயசான தாத்தா இருப்பார். அவரு பேரன் ஸ்கூல் விட்டு வருவான், அந்த மஞ்ச வண்டியில வந்து இறங்குவான். சாயந்தரம் மூன்றரை மணிலேருந்து போய் நிற்பார். ஏ பேராண்டி வாடா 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 வாடா, பேக்க தாடா, தாத்தா வச்சுக்கிறேன். வேணா தாத்தா, உனக்கு வயசாயிருச்சு தாத்தா, நான் வச்சுக்கிறேன் தாத்தா, நான் மாட்டிக்கிறேன் தாத்தாப்பா. ஏய் அந்த லஞ்சு பேக்காத குடுறா தாத்தா வாங்கிட்டு போறேன். வேணா தாத்தா, நான் வச்சுக்கிறேன் தாத்தா. அப்ப நான் என்னடா பண்றது? என்னைய தூக்கு தாத்தான்னு பேரன் சொல்லுவான். இது எத்தனை கோடி கொடுத்து சார் நீங்க வாங்குவீங்க? யோசிச்சு பாருங்க. ஊர்ல பெரிய மனுஷனா இருப்பாரு, அவர் பேரை சொல்லி யாரும் கூப்பிட மாட்டாங்க. அவர் வந்தாருன்னா ஆத்தாடி பெரியவர் வர்றாருன்னு இப்படி ஒதுங்கி போவாங்க. ஆனா அந்த பேர பையலுக்கு ரெண்டரை வயசு தான் இருக்கும். அவன் குடுக்குடுன்னு ஓடியாருவான். தாத்தா அங்கேருந்து வருவார், ஏ ராமசாமி அப்படிம்பா. அவர் சிரிப்பாரு. இதுதான் சார் உறவுங்கிறது. இது எத்தனை லட்சம் கொடுத்து வாங்க முடியாது. அவரு அவர் அவர் சாப்பிட்றதுக்குன்னு வீட்டில் தட்டு வச்சிருப்பாங்க, டம்ளர் வச்சிருப்பாங்க. அவர் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பார். வேற தட்டில் அவர் சாப்பிட மாட்டார், அவருக்குன்னு ஒதுக்கி வச்சிருப்பாங்க. இந்த பேர பையன் ரெண்டு வயசு பையன் அங்கேருந்து ஒடியாருவான், சர்ன்னு ஒண்ணு கடிப்பான், தெரிச்சு விழுவான். எங்க குலசாமி வாங்க ராசா வாங்க ராசான்னு ஒத்த கையில் அணைச்சிக்கிட்டு இந்த பேரனோடு சாப்பிட்றாரு. இது என்ன சார் பணத்தை கொடுத்து வாங்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. நம்ம சொல்றோம் இது பிள்ளையாது, வச்ச பொருள் வச்ச இடத்துல இருக்கிறது இல்லையே, கிளச்சி கிளச்சி போட்டதேன்னு சொல்றோம். எத்தனையோ வீடுகளில் பத்து ஆண்டுகளாக பதினைந்து ஆண்டுகளாக வைத்த பொருள் வைத்த இடத்துல இருக்கிறதே, கிளைத்து போன பிள்ளை இல்லையே என்று ஏங்குகிற பெற்றோரிடம் கேட்டு பாருங்க சார், அந்த பிள்ளையினுடைய உறவு பாசம் என்னவென்பது தெரியும். தாய் மாமன் என்கிற உறவு உண்மையில உன்னதமான உறவு சார். இந்த பிள்ளைக்கு காது குத்தும் போது பிள்ளைக்கு மொட்டை அடிச்சு தாய் மாமா மடியில உட்கார வச்சு காது குத்துவாங்க. காது குத்தும் போது அந்த பிள்ளை அழுகும். அழுகுன உடனே தாய் மாமன் தட்டி கொடுப்பாரு, கவலைப்படாதடா கவலைப்படாதடா, உங்க அம்மா இல்லைனாலும் உங்க அம்மாவோடு பிறந்த இரத்த உறவு நான் இருக்கிறேன், உன்னை பாதுகாப்பேன் என்பதுதான் தாய் மாமாங்கிற உறவு. ஒட்டஞ்சத்திரம் பக்கத்துல ஒரு சகோதரிக்கு தன் கூட பிறந்த தம்பி இருபத்தி ஏழு வயசுல ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டான். அவன் என்ன பண்ண தெரியுமா? ஐயோ மொத்த தம்பியும் போயிட்டானே, என் பிள்ளைகளுக்கு யார் மடியில வச்சு காது குத்துவேன்னு ஆந்திராவில் போய் பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு தன் தம்பி மாதிரியே மெழுகு சிலை செஞ்சு கொண்டு வந்து அவன் மடியில உட்கார வச்சு காது குத்தி அழகு பார்த்த சமூகம்தான் நம் தமிழ் சமூகம். ஒரு வீட்டில் சார் நாங்கள் மனைவியை நிறைய கேலி பண்ணோம், கிண்டல் பண்ணோம். ஒரு வீட்டில் தா கணவன் இருப்பார், மனைவி இருப்பார். இந்த மனைவிக்கு முடியலன்னு வைங்களே, முடிச்சிடறேன். ஓ ஒரு மாதம் வைத்தியம் பார்ப்பான், பதினஞ்சு நாள் வைத்தியம் பார்ப்பான். அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணுவான், உங்கள் மகளுக்கு முடியலை, ஒன்று நீங்கள் வந்து பாருங்கள், இல்லைன்னா கூட்டிகிட்டு போய் பாருங்க. இதான் ஆம்பளை செய்கிற வேலை. இதே நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுங்க, ஒரு மாதம் வைத்தியம் பார்ப்பா, ஆறு மாதம் வைத்தியம் பார்ப்பா. நம்ம படுத்த படுக்க ஆகிட்டோம்னு வச்சுங்களேன், அவ சொல்லுவா, கவலைப்படாதையா கவலைப்படாதையா, நீ என் பூவுக்கும் பொட்டுக்கு அடையாளமா நீ உசுரோடு இருந்தா போதும், உன்னை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லக்கூடியதுதான் மனைவி. நண்பர்களே, நம்மை பெற்ற தாய்க்கு பிறகு நம்மை பெற்ற தாய்க்கு பிறகு நம்மளை தொட்டு தூக்கி பீமுத்திரம் அல்லக்கூடியவள் நாம் கட்டிய மனைவியாக மட்டும்தான் இருக்க முடியும். ஒன்று தெரியுமா? யார்கிட்ட மனைவியை கேட்கணும் தெரியுமா? யாருடைய யாருக்கிட்ட மனைவியினுடைய சொந்தத்தை கேட்கணும் தெரியுமா? கடைசி காலத்திலே கடைசி காலத்திலே தன் மனைவியை இழந்துவிட்டு ஒருவேளை சோற்றுக்காக ஒவ்வொரு மகன் வீடாக அலைகிறானே, அந்த தகப்பனை கேட்டு பாருங்கள், மனைவியினுடைய அருமை என்னவென்பது தெரியும். சார், மனைவி இருக்க வரைக்கும் தான் சார் என்ன சாப்பிடலாம்னு யோசிக்க தோணும். மனைவி போயிட்டான்னா எங்கே சாப்பிடலாம்னு யோசிக்க தோணும் சார். இதான் சார் உலகம். ஒன்று தெரிஞ்சுக்கங்க, நம்ம மனைவி இருக்க வரைக்கும் தான் வீட்டுக்குள்ளே பாய் போட்டு தூங்குவோம். மனைவி போயிட்டான்னா தின்னதா சார் வாழ்க்கை. இதான் சார் உலகம். ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன் வாழ்க்கையை. உண்மையிலே நண்பர்களே, என் தந்தை எண்பத்தி ஏழு வயதிலே இறந்து போனார். எங்கள் அப்பா எனக்காக மட்டுமே வாழ்ந்தவர். என் தந்தை எண்பத்தி ஏழு வயதிலே இறந்து போனார். என்னோட பிறந்தவங்க நாலு அக்கா, நாலு அக்காவை நல்லா படிக்க வச்சு நல்ல நிறைவாக கல்யாணம் பண்ணி கொடுத்து, என்னைய படிக்க வச்சு என்னை ஒரு வாத்தியாராக்கி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு எங்கள் அப்பா எண்பத்தி ஏழு வயசுல இறந்து போனார் சார். எனக்கு எங்கள் அப்பா இறந்து ஒரு வருஷம் வரைக்கும் எங்கள் அப்பா ரூம்ல இருந்து ஒரு பொருளை நான் எடுக்கலை சார், அப்படியே வச்சிருந்தேன். எனக்கு ஒரு மனசு கஷ்டம்னா எங்கள் அப்பா ரூம்ல போய் உட்காருவேன். எங்கள் அப்பா என்கிட்ட பேசுற மாதிரி இருக்கும் சார். ஒரு தந்தையை இழந்தவனுக்கு தான் தெரியும் ஒரு தந்தையினுடைய பாசம் என்னவென்பது. ஒரு தாயை இழந்தவனுக்கு தான் தெரியும் ஒரு தாயினுடைய பாசம் என்னவென்பது. நம்ம வேணா கேலி பண்ணலாம், கிண்டல் பண்ணலாம். உண்மையிலே மனநிறைவாக வாழ்வதற்கு என்ன தேவை அதான் கேட்டிருக்கு. ஒரு வீட்டுல தாத்தா இருப்பார், பாட்டி இருப்பாங்க. தாத்தா கட்டில படுத்திருப்பார், பாட்டி கீழே படுத்திருப்பாங்க. முடிச்சிடறேன் இன்னும் ஒரு நிமிஷம். கீழே படுத்திருப்பாங்க. அந்த பாட்டி குச்சியை தட்டிக்கிட்டே இருக்கும். தாத்தா இருமிக்கிட்டே இருப்பார். தாத்தா இருமல் நிப்பாட்டிட்டாருன்னா பாட்டி கேட்கும், என்னங்கிறேன்? ஒன்றும் இல்லை, அசந்து தூங்கிட்டேன். பாட்டி அந்த குச்சி தட்டுறதை நிப்பாட்டிட்டா என்னங்கிறேன் அப்படிம்பார். இல்லை, அசந்து தூங்கிட்டேன். அது என்ன தெரியுமா? வயதான காலத்திலே என் மனைவி என்னிடம் சொல்லாமல் சென்று விடுவார் என்ற பாசத்தின் வெளிப்பாடு நண்பர்களே. வயதான காலத்திலே என் கணவன் என்னிடம் சொல்லாமல் சென்று விடுவார் என்ற அன்பின் வெளிப்பாடு நண்பர்களே. உண்மையிலே வாழ்வதற்கு பணம் தேவைதான், சொத்து தேவைதான். ஆனால் மனநிறைவான வாழ்க்கை வாழ்வதற்கு சொத்து பத்துக்களை விட சொந்த பந்தங்களே என்று தீர்ப்பளித்து உங்கள் பாதம் பட்ட மண்ணை தொட்டு நிறைவு செய்கிறோம். ஒன்றை மட்டும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், சொத்துக்களை வேண்டுமானால் பிரித்துக் கொள்ளுங்கள், சொந்தங்களை ஒருபோதும் பிரித்துக் கொள்ளாதீர்கள் நண்பர்களே. உண்மையிலே மீண்டும் வாய்ப்பு இருந்தால் பல தலைப்புகளை சந்திப்போம். அடுத்து வாய்ப்பு கொடுக்கின்ற பொழுது எங்களுக்கு கூட கொஞ்சம் நேரம் தாருங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.